பன்னிரண்டு ராசிகளின் தன்மைகள்.
உருவங்கள். மேஷம் ஆடு, ரிஷபம் காளை, மிதுனம் இரட்டை மனிதர்கள், கடகம் நண்டு, சிம்மம் சிங்கம், கன்னி கன்னிப்பெண், துலாம் தராசு, விருச்சிகம் தேள், தனுசு வில்லேந்திய மனிதன், மகரம் கடல் ஆடு, கும்பம் குடம் தாங்கும் மனிதன், மீனம் இரட்டை மீன்கள்.
உடல் உறுப்புகள். ஒன்று மேஷம் தலை, இரண்டாம் ரிஷபம் முகம், மூன்றாம் மிதுனம் தோள் மற்றும் கைகள், நான்காம் கடகம் இதயம், ஐந்தாம் சிம்மம் வயிறு, ஆறாம் கன்னி அடிவயிறு, ஏழாம் துலாம் இடுப்பு, எட்டாம் விருச்சிகம் பாலினக் குறி, ஒன்பதாவது தனுசு தொடைகள், பத்தாம் மகரம் முழங்கால்கள், பதினோராம் கும்பம் கணுக்கால்கள், பன்னிரெண்டாம் மீனம் பாதங்கள்.
நிறங்கள். ஒன்று மேஷம் சிவப்பு, இரண்டாம் ரிஷபம் வெள்ளை, மூன்றாம் மிதுனம் பச்சை, நான்காம் கடகம் வெண்மையான நீலம், ஐந்தாம் சிம்மம் சிவப்பு, ஆறாம் கன்னி பழுப்பு, ஏழாம் துலாம் நீலம், எட்டா விருச்சிகம் கருப்பு, ஒன்பதாவது தனுசு மஞ்சள், பத்தாம் மகரம் சிவப்பு, பதினோராம் கும்பம் வெள்ளை, பன்னிரண்டாம் மீனம் பச்சை.
குணங்கள். ஒன்று மேஷம் தைரியம், ஆற்றல், தலைமை. இரண்டு ரிஷபம் பொறுமை, நேர்மை, வசீகரிக்கும் திறன். மூன்று மிதுனம் அறிவு, ஆச்சரியம், தகவல் தொடர்பு. நான்கு கடகம் உணர்திறன், ஆளுமை. ஐந்து சிம்மம் தலைமை, பெருந்தன்மை, தன்னம்பிக்கை. ஆறு கன்னி பகுப்பாய்வு, நுணுக்கம், உழைப்பு. ஏழு துலாம் சமநிலை, அழகு, நீதி. எட்டு விருச்சிகம் தீர்க்கமானவை, ஆழ்ந்தவை, சக்தி. ஒன்பது தனுசு சுதந்திரம், வினோதம், நேர்மறை. பத்து மகரம் பொறுப்பு, ஒழுக்கம், அறிவு. பதினொன்று கும்பம் புரட்சி, தனித்துவம், சமூக அக்கறை. பன்னிரண்டு மீனம் கருணை, கற்பனை, கனவு.
திசைகள். மேஷம், சிம்மம், தனுசு கிழக்கு திசைகள். மிதுனம், துலாம், கும்பம் மேற்கு திசைகள். கடகம், விருச்சிகம், மீனம் வடக்கு திசைகள். ரிஷபம், கன்னி, மகரம் தெற்கு திசைகள். மாதங்கள்.
ஒன்று மேஷம் சித்திரை, இரண்டாம் ரிஷபம் வைகாசி, மூன்றாம் மிதுனம் ஆனி, நான்காம் கடகம் ஆடி, ஐந்தாம் சிம்மம் ஆவணி, ஆறாம் கன்னி புரட்டாசி, ஏழாம் துலாம் ஐப்பசி, எட்டா விருச்சிகம் கார்த்திகை, ஒன்பதாம் தனுசு மார்கழி, பத்தாம் மகரம் தை, பதினோராம் கும்பம் மாசி, பன்னிரண்டாம் மீனம் பங்குனி.
மேலும் ஜோதிடம் பற்றி தெரிந்து கொள்ள நம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.